ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Tholil arivom channel மூலமாக நிறைய வேலைவாய்ப்புகள் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்கில் அப்ரண்டிஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரைனிங் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து 1500 Apprenticeship எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 15,000ன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றின டீட்டெயில் ஃபுல்லாகவுமே பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்கில் வந்து அப்ரண்டிஸாக வந்து டிகிரி முடித்தவங்கள எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது அப்படின்ட்டு இருக்காங்க. விண்ணப்பிக்கிறவங்க வந்து இணையம் மூலமாக விண்ணப்பிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. விண்ணப்பிக்க வந்து கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31/7/2024ன்னு இருக்காங்க. இவங்க வந்து வயசு, கல்வி எல்லாமே வந்து இணையதளம் மூலமாக கரெக்டாக செக் பண்ணிக்கணுன்னு இருக்காங்க. பதவியின் பேர் வந்து அப்ரண்டிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு வந்து அரசு அங்கீகாரத்துக்கு உட்பட்ட கல்வி வாரியத்தில் வந்து ஏதேனும் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இதை வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பினை வந்து பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 12,000த்துலேருந்து 15,000 வரை சேல்ரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயசுன்னு பார்த்தீங்கன்னா 20 முதல் 28 வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எப்படி செயல்முறை, தேர்வு செயல்முறைன்னு பார்த்தீங்கன்னா written exam, online written exam அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. அதில் பாஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நேரடியாக வந்து அப்ரெண்டிஸ் வந்து எடுத்துருவோம் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து 31/7/2024 அது லாஸ்ட் டேட்டு. அதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா நாள் இல்லை, உடனே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.indianbank.in அப்படிங்கிற வெப்சைட் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன டோட்டலாக 227 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேஸ்ட் வாரியாக கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நேம் ஆஃப் the டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 மார்க் தான் எல்லாமே. Reasoning aptitude test, general English, quantitative aptitude அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெனரல் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே 1 மார்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.